வணக்கம் நம்பிக்கை. ஏன் எதற்கு எப்படி இந்த சீரீஸ் மூலமா இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்க பல நிகழ்வுகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் அதிசயங்களை பத்தி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கும் நிறைய விஷயங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் தகவல்களை நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் வந்திருக்காங்க. சார் சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமேன்.
சார், ஏன் எதற்கு எப்படின்ற இந்த சீரீஸ்ல நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கீங்க. லாஸ்ட் டைம் கூட பாத்தீங்கன்னா மனிதர்களுக்கு முகங்கள் வந்து மாறுபட்டிருக்கு எப்படி அப்படின்றத சொன்னீங்க. அதை ஒட்டியே இன்னொரு கேள்வி சார், மனிதர்களுக்கு குரல்களுமே வந்து மாறுபட்டிருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாய்ஸ் இருக்குல்ல, அதுக்கான காரணம் எப்படி?
மனிதர்களின் குரல்கள் முற்றிலும் மாறுபடுவதற்கு முக்கியமான காரணம் ஒன்று வோக்கல் கார்ட்ஸ், அவை வேறுபட்டிருப்பது, தொடர்புடைய வேறு சில உடல் பாகங்களும் வேறுபட்டிருப்பது, இதுதான் காரணம். குரலின் அடிப்படை ஒலியை உருவாக்குபவை வோக்கல் கார்ட்ஸ், குரல் கயிறுகள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த குரல் கயிறுகளின் நீளம், தடிமன் மற்றும் இறுக்கம் ஒவ்வொரு மனிதருக்கும் வேறுபடுகிறது. ஆண்களின் வோக்கல் கார்ட்ஸ் பெரும்பாலும் நீளமாக இருப்பதால் ஆண்களின் குரல் கடினமானதாக இருக்கிறது. பெண்களுக்கு இந்த குரல் கயிறுகள் சற்றே சிறியதாக இருப்பதால் பெண்களின் குரல் மென்மையானதாக இருக்கிறது. இந்த வோக்கல் கார்ட்ஸ் மட்டுமல்ல, கழுத்து, வாய் அமைப்பு, லாரிங்ஸ் எனப்படும் குரல் பெட்டி, தொண்டை, வாய், நேசல் கேவிட்டிஸ், உதடு போன்ற தொடர்புடைய பல்வேறு உடல் அங்கங்களின் அளவு, வடிவம் போன்றவையும் ஒருவரின் குரலை தீர்மானிக்கின்றன. இவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மனிதருக்கும் வேறுபடுவதால் ஒவ்வொரு மனிதரின் குரலும் வேறுபடுகிறது. குரலின் அடிப்படை அமைப்பு மரபணு காரணங்களால் தீர்மானிக்கப்படுகிறது. எனினும் சுற்றுச்சூழல் மற்றும் பயிற்சியால் மாற்றம் பெறலாம். ஒரே மாதிரி தோற்றமளிக்கும் ஐடென்டிக்கல் ட்வின்ஸ், இரட்டையர்கள், அவர்களுக்கும் கூட குரல் மாறுபடுகிறது. விரல் ரேகை அடையாளம் எப்படி தனித்துவமானதோ அதேபோல் குரல் அடையாளமும் தனித்துவமாக காணப்படுகிறது.
மனிதர்களுடைய குரலுக்கு பின்னாடி இப்படி ஒரு அறிவியல் இருக்கா அப்படின்ட்டு ஆச்சரியமா இருக்கு சார். சார், பொதுவா இந்த பாம்புகள்லாம் வந்து காடுகள்ல இந்த அடர்த்தியான மரங்கள் இருக்கிற இடம் இல்லாட்டி வெவ்வேறு இடங்கள்ல இருக்கும். ஆனா இந்த பாம்புகளுக்காகவே ஒரு தீவு இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா? அங்க கிட்டத்தட்ட எவ்வளவு பாம்புகள் இருக்கும் சார்?
பாம்புகளின் தீவு, ஸ்னேக் ஐலாண்ட் என்ற ஒரு புகழ்பெற்ற இடம் பிரேசில் நாட்டில் உள்ளது. இல்ஹடா குமாடா கிராண்டி, இதுதான் இந்த பாம்புகளின் தீவின் அதிகாரப்பூர்வ பெயர். இது பிரேசிலின் சாவ் போலோ கடற்கரையில் இருந்து சுமார் 33 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அட்லாண்டிக் பெருங்கடலில் உள்ள ஒரு தீவு இது. இந்த தீவில் சுமார் 4 லட்சத்துக்கும் அதிகமான பாம்புகள் இருப்பதாக முதலில் கருதப்பட்டது. அதாவது கிட்டத்தட்ட ஒரு சதுர மீட்டருக்கு ஒரு பாம்பு என்ற அளவில் இருப்பதாக கருதப்பட்டது. ஆனால் அண்மைக்கால அளவீடுகள் இந்த எண்ணிக்கை குறைவாக இருக்கும் என்று சொல்கின்றன. கோல்டன் லான்ஸ்ஹெட் என்ற வித்தியாசமான பாம்புகள் இந்த தீவில் மிகவும் பிரபலம். கொடிய விஷம் கொண்ட இந்த பாம்புகள் இந்த தீவில் மட்டுமே காணப்படுகின்றன. வழக்கமான நிலப்பரப்பில் காணப்படும் பாம்புகளை விட இந்த பாம்புகளின் விஷம் 5 மடங்கு சக்தி வாய்ந்தது என்று கூறப்படுகிறது. இந்த தீவின் அபாயகரமான தன்மை காரணமாக இந்த தீவுக்கு செல்வதற்கு பொதுமக்களுக்கோ சுற்றுலா பயணிகளுக்கோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. பிரேசில் கடற்படையினர் மற்றும் சிறப்பு அனுமதி பெற்ற ஆராய்ச்சியாளர்கள் மட்டுமே இந்த பாம்பு தீவுக்குள் சென்று வர முடியும்.
கேட்கறதுக்கே பயங்கரமா இருக்கு சார். யாராவது ஏதாவது வித்தியாசமா பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு அங்க போகாம இருந்தா சரி அப்படின்னு தான் தோணுது சார். அடுத்ததா கம்ப்யூட்டர் சயின்ஸ் சம்பந்தமான ஒரு கேள்வி. கம்ப்யூட்டர் வைரஸ் அப்படின்னு சொல்றாங்களே, அது எப்படி இயங்குது சார்?
கம்ப்யூட்டர் வைரஸ் என்பது ஒரு தீங்கிழைக்கும் ப்ரோக்ராம், மால்வேர். ஒரு கம்ப்யூட்டரின் இயல்பான ப்ரோக்ராம்களை மாற்றி தன்னுடைய குறியீடுகளை உள்ளிடுவதன் மூலமாக இது பரவுகிறது. இது ஒரு உயிருள்ள வைரஸ் போலவே தொற்று ஏற்படுத்தி கணினியை கடுமையாக பாதிக்கலாம். கணினியின் செயல்படும் முறையை பாதிக்கலாம். இமெயில் இணைப்புகள், USB drives அல்லது செல்போன் ஆப்ஸ் மூலமாக இந்த கம்ப்யூட்டர் வைரஸ் பரவுகிறது. ஒரு அன்இன்ஃபெக்டட் ஃபைல் அல்லது ப்ரோக்ராம் இதனுடன் இணைந்து தன்னுடைய குறியீட்டை சேர்ப்பதன் மூலமாக இந்த வைரஸ் பரவுகிறது. ஒரு இன்ஃபெக்டட் ஃபைல் அல்லது ப்ரோக்ராம் தானாகவே செயல்பட தொடங்குகிறது. இது தனது நகல்களை தானே உருவாக்கி கம்ப்யூட்டரின் பிற கோப்புகளுக்கும் அனுப்புகிறது. ஒரு வைரஸ் 10 ஃபைல்களில் தொற்றிக்கொண்டால் அவை இயக்கப்படும் போது 100 ஃபைல்களுக்கு பரவிவிடுகின்றன. கம்ப்யூட்டர் வைரஸ்கள் பெரிய கம்ப்யூட்டர் நிறுவனங்கள், வங்கிகள் போன்றவற்றுக்கு பெரும் அச்சுறுத்தலாக இன்றும் தொடர்கின்றன. 1980ஆம் ஆண்டுகளிலிருந்தே கம்ப்யூட்டர் வைரஸ்கள் அறிமுகமாகிவிட்டன.
ஆனால் காலப்போக்கில் அவை பெருநிறுவனங்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாகவே இருக்கின்றன. கம்ப்யூட்டர் வைரஸ்களிலிருந்து பாதுகாக்க பல்வேறு வழிமுறைகள் ஆலோசனைகளாக தரப்படுகின்றன. வைரஸ் ஸ்கேன் பயன்படுத்துதல், ஆன்டிவைரஸ் பயன்படுத்துதல், அந்நிய இணைப்புகளை திறக்காமல் இருத்தல், கம்ப்யூட்டரை தொடர்ந்து அப்டேட் செய்தல் போன்றவை சில வழக்கமான நடைமுறைகள்.
ஃபைன் சார், மனித குரல்ல இருந்து கம்ப்யூட்டர் வைரஸ் வரைக்கும் நிறைய அறிவியலை இன்னைக்கு நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி.
நன்றி சுமையா.